எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களின் முட்டாளின் மூன்று தலைகள் என்ற நூலிலிருந்து மீனின் முதுகு என்ற கதையை பார்க்கலாம். அந்த ஊருக்கு பெயர் கிடையாது. காரணம், அந்த ஊரில் வசித்த முட்டாள்கள் யாவரும் ஒன்று கூடி தங்கள் ஊரின் பெயரை நீக்கிவிட்டார்கள். ஆமாம், அந்த ஊரில் முட்டாள்கள் மட்டுமே வசித்தார்கள். அங்கே முட்டாள்களின் சபை ஒன்று இருந்தது. அது ஒவ்வொரு நாளும் ஒன்று கூடி புதிய புதிய சட்டங்களை உருவாக்கும். அந்த சபைக்கு தலைமை வகிப்பவர் ஒரு மகா முட்டாள். அவருக்கும் பெயர் கிடையாது. அந்த மகா முட்டாளை அறிவாளியாக கொண்டாடும் அடிமுட்டாள்கள் அந்த சபையில் நிறைய இருந்தார்கள். அந்த சபைக்கு ஒரு நாள் முக்கியமான ஒரு பிரச்சனை வந்தது. அதை கொண்டு வந்தவன் ஆட்டுக்காது முட்டாள். அதுதான் அவனது பெயர். இப்படி விசித்திரமான அடையாள பெயர்கள் அந்த ஊரில் இருந்தன. ஆட்டுக்காது முட்டாள் சபைக்கு வந்து தனது பிரச்சனையை சொன்னான். என் மனைவி வீட்டில் மீன் சமைத்திருக்கிறாள். அதை எங்கிருந்து சாப்பிட ஆரம்பிப்பது என்பது பிரச்சனையாகிவிட்டது. இதற்கான தீர்வு உடனே தேவை. அதோடு மீனை எங்கிருந்து சாப்பிட துவங்க வேண்டும் என்பது பற்றியும் நாம் உடனே ஒரு சட்டம் போட வேண்டும். மீனை எங்கிருந்து சாப்பிட துவங்குவது என்பது மிக மிக முக்கியமான பிரச்சனை. உன் மனைவி இதில் என்ன சொல்கிறாள் என மகா முட்டாள் கேட்டான். வாலிலிருந்து சாப்பிட துவங்க வேண்டும் என்கிறாள். நான் தலையிலிருந்து சாப்பிட வேண்டும் என்கிறேன். என் மாமியாரோ மீனின் கண்ணை தான் முதலில் சாப்பிட வேண்டும் என்கிறார். இதை பற்றி பக்கத்து வீட்டுக்காரனிடம் கேட்டபோது மீனின் வயிற்றிலிருந்து சாப்பிட வேண்டும் என்று ஆலோசனை சொல்கிறான். இந்த பிரச்சனைக்கு உரிய சட்டம் ஒன்று போட வேண்டும். இல்லாவிட்டால் ஆளுக்கு ஒரு விதமாக செயல்படுகிறார்கள். இது மிக முக்கியமான மக்கள் பிரச்சனை. உடனே இதற்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்கிறார்கள் அடிமுட்டாள்கள். மகா முட்டாள் இந்த பிரச்சனையை தீர்க்க பலமாக யோசித்தான். அவனுக்கு குழப்பமாக இருந்தது. இவ்வளவு சிக்கலான பிரச்சனையை எப்படி தீர்த்து வைப்பது? மீனை எப்படி சாப்பிட வேண்டும் என்று மீனிடம் கேட்டு முடிவு செய்ய வேண்டும் என்று பதில் சொன்னான். மீன்தான் செத்துவிட்டதே, எப்படி கேட்பது என்றான் ஆட்டுக்காதன். சாவுக்கு முன்பாக மீனிடம் இதை பற்றி கேட்க வேண்டும் என்றான் மகா முட்டாள். மீன்கள் படுமுட்டாள்கள், அதற்கு பேசவே தெரியாது என்றான் இன்னொரு முட்டாள். அதுவும் சரிதான் என்றான் மகா முட்டாள். திடீரென அவனுக்கு ஒரு ஞானோதயம் உருவானது. அவன் பிரகாசமான முகத்துடன் சொன்னான், மீனின் பின்பக்கத்தை எப்படி வேண்டுமானாலும் சாப்பிடலாம், ஆனால் முதலில் முன்பக்கத்தை தான் சாப்பிட வேண்டும் என்று சட்டம் இயற்றிவிடலாம். ஆகா, நல்ல யோசனை. ஆனால் மீனின் முன்பக்கம் எது என்று எப்படி கண்டுபிடிப்பது? மீனுக்கு முதுகு உண்டா என கேட்டான் இன்னொரு முட்டாள். உண்டு, நிச்சயமாக எல்லா மீனிற்கும் முதுகு உண்டு. நாம் தான் அதை சரியாக கவனிப்பதில்லை என்றான் மகா முட்டாள். நீங்கள் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும். முன்பக்கத்தை கண்டுபிடிக்க ஒரு வழியை சொல்ல வேண்டும் என்றான் ஆட்டுக்காதன். முன்பக்கம் எப்போதும் முன்னால் தான் இருக்கும், பின்பக்கம் எப்போதும் பின்னால் தான் இருக்கும் என்றான் மகா முட்டாள். எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு, நீங்கள் மகத்தான அறிவாளி என்று புகழ்ந்தார்கள். ஆட்டுக்காதன் மட்டும் குழப்பத்துடன் சொன்னான், என்னை போன்ற முட்டாள்களுக்கு முன்பக்கம் எங்கே இருக்கும் என்று கூட தெரியாது. ஆகவே அதை அடையாளம் காட்ட ஏதாவது சொல்லுங்கள்.
எதை முதலில் பார்க்கிறோமோ அதுவே முன்பக்கம். மீனின் ஒரு பக்கத்தை தானே நாம் ஒரே நேரத்தில் பார்க்க முடியும். ஆகவே முதலில் பார்ப்பதுதான் முன்பக்கம். ஒருவேளை பின்பக்கத்தை முதலில் பார்த்துவிட்டால் என ஒருவன் கேட்டான். பின்பக்கம் ஒருபோதும் முன்பக்கம் ஆகாது என்றான் மகா முட்டாள். இது குழப்பமான வழியாக இருக்கிறது. மீனை பிடித்தவுடன் அதன் மேல் முன்பக்கம் பின்பக்கம் என்று பிரித்து எழுதிவிட்டால் சாப்பிட எளிதாக இருக்குமே என்றான் இன்னொரு முட்டாள். படிக்கத் தெரியாதவர்கள் எப்படி எழுதுவார்கள்? ஆகவே மீனின் மீது ஒரு குறியீடு போடலாம். குறியீடு உள்ளது முன்பக்கம், குறியீடு இல்லாதது பின்பக்கம் என்றான் வேறு ஒரு முட்டாள். குழம்பில் வேகும் போது குறியீடு அழிந்துவிட்டால் என கேட்டான் ஆட்டுக்காதன். இந்த மீன் பிரச்சனை ரொம்பவும் சிக்கலாக உள்ளது. நாளை இது பற்றி முடிவு செய்யலாம் என்றான் மகா முட்டாள். இதை கேட்டு முட்டாள்களின் சபை கலைந்தது. அன்று இரவு மகா முட்டாள் தன் மனைவியிடம் இந்த பிரச்சனைக்கு ஆலோசனை கேட்டான். அவள் சொன்னாள், மீனின் முன்பக்கத்தை விட பின்பக்கம் ருசியாக இருக்கும் என்பார்கள். ஆகவே ருசியுள்ளதுதான் முன்பக்கம் என்றாள். நீ ரொம்பவும் குழப்புகிறாய். மீனின் முதுகை கண்டுபிடிக்க என்ன வழி இருக்கிறது? அதை மட்டும் சொல். அவளுக்கு பதில் தெரியவில்லை. அன்றிரவு மகா முட்டாளும் அவன் மனைவியும் இரவெல்லாம் இதை பற்றியே யோசித்தார்கள். முடிவில் மகா முட்டாள் ஒரு வழியை கண்டுபிடித்தான். உற்சாகத்தில் படுக்கையிலிருந்து தாவி சத்தமிட்டான். பிரச்சனை மீன் முழுசாக இருப்பதுதான். இனிமேல் குழம்பில் மீன் வெந்தவுடன் அதை மத்தால் கடைந்து விட வேண்டும். அப்போது முன்பக்கம் பின்பக்கம் தலை வால் எந்த பிரச்சனையும் இருக்காது. மீனை இனி எவரும் முழுமையாக சாப்பிடக்கூடாது, கடைந்துதான் சாப்பிட வேண்டும் என்று சட்டம் இயற்றலாம் என்றான். அவன் மனைவி ஆசையில் அவனை அணைத்தபடி சொன்னாள், உங்கள் அறிவுக்கு நீங்கள்தான் நாட்டின் அரசனாக இருக்க வேண்டும். மறுநாளே இந்த சட்டம் இயற்றப்பட்டது. அதன் பிறகு அந்த ஊரில் யாரும் மீனை முழுதாக சாப்பிட்டதே இல்லை. இப்படி முடிகிறது எஸ்ரா அவர்களின் மீனின் முதுகு என்ற கதை. பொதுவாக நமக்கு ஒரு சிந்தனை வருகிறது, கதையை படித்து முடித்தவுடன் எஸ்ரா போன்ற உயர்ந்த எழுத்தாளரும் இப்படிப்பட்ட கதைகளை ஏன் எழுத வேண்டும் என்று. அறம் சார்ந்தும் வாழ்வியல் சார்ந்தும் ஆன்மீகம் சார்ந்தும் வரலாறுகள் சார்ந்தும் எத்தனையோ கதைகளை எஸ்ரா அவர்கள் தந்திருந்தாலும் முட்டாள்களின் கதைகள் மூலமாக நம்மை சிந்திக்கத்தான் வைக்கிறார். பொதுவாக இரண்டு வகையான பார்வைகள் உண்டு. நல்லது கெட்டது, லாபம் நஷ்டம் என்று இரண்டு வகையாக சிந்திக்கும் மனப்பாங்கு உண்டு. சிலர் சொல்வார்கள், என்னுடைய இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியிருக்கும் என்று மிரட்டுவார்கள். ஆனால் எஸ்ரா முட்டாள்களுக்கு மூன்று தலைகள் இருக்கிறது என்று சொல்கிறார். மூன்று தலைகள் இருந்தால் மூன்று முகங்கள் இருக்கும் தானே. இந்த கதை அந்த மூன்றாவது முகத்தை பார்க்கும் ஒரு முயற்சிதான் என்பது என்னுடைய கருத்து. கதை எப்படி முடிந்தது? மீனை கடைந்துதான் உண்ண வேண்டும் என்று முடிகிறது. நமக்கு ஒரு பொறியேனும் தட்டி இருக்கும். கடைந்து உண்டால் முள்ளை என்ன செய்வது என்று சிந்திக்கத்தானே செய்கிறோம். எத்தனை உயர்வான செய்திகளை தந்தாலும், அறம் சார்ந்தவற்றை தந்தாலும், வரலாறுகள் சார்ந்தவற்றை தந்தாலும் அதன் ஊடாக சிந்தனையை நாம் விரித்து பார்ப்பதும் உண்டு. ஆனால் பழுதான, தேவையற்ற, பகடியான அல்லது இதுபோன்ற முட்டாள்தனமான ஒரு கதையை எடுத்து வைத்தாலும் மனம் அதில் ஆராய்ச்சி செய்யத்தான் செய்கிறது. கடந்து போகும் முட்டாள்தனத்தையும் அல்லது பகடிகளையும் கூட ஆராய்ச்சி செய்கிறதே, அந்த முகம்தான் முட்டாளின் மூன்றாவது முகமாக இருக்கக்கூடும். அந்த முகத்தை கொண்ட தலைதான் முட்டாளின் மூன்றாவது தலை. வேறு ஒரு கதையுடன் அடுத்த பதிவில் இணைகிறேன். அதுவரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன்.